மார்வல் காமிக்ஸை படித்த வெறித்தனமான மார்வல் ஃபேன்ஸ் கிட்ட போய் ஹல்க் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, immortal Hulk, savage Hulk, awesome Hulk, அப்புறம் ஹல்க்குன்னு சொன்னால் ஸ்மாஷு, ஹல்க்குன்னு சொன்னால் மாசு, ஹல்க்குன்னு சொன்னால் பயம் அப்படின்னு சொல்லி பயங்கர மாசாக கிளாஸாக அவரை பற்றி யோசிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு காமிக்ஸில் வந்து அவரை படு பயங்கரமாக காட்டியிருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தை நம்ம இந்த ஹல்க் அண்ணாச்சியை வந்து எம்சியூவில் எப்படி காட்டியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசா இருந்தவரை கூட்டிகிட்டு வந்து தமாஸ் பண்ணி விட்டுருப்பாங்க. இதே மாதிரி பென்டென் சீரீஸை பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கேரக்டர்ஸை ஓவராக பில்டப் கொடுத்து கடைசியில் படு மொக்கையாக படு பயங்கரமாக வச்சு செய் செய்ன்னு செஞ்சுருப்பாங்க. அதாவது மொக்கையாக்கி வச்சுருப்பாங்க. அப்படி பென்டென் சீரீஸில் வந்து எந்தெந்த கேரக்டர்ஸை மாசாக அறிமுகப்படுத்தி கடைசியில் தமாசா முடிச்சாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் Steady Boy, welcome to Steady Boy heroes YouTube channel. வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
அப்ப சரி, ஆரம்பிக்கலாமா?
ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பிக்கும் போது மங்களகரமாக ஆரம்பிப்போம். என்னோட ஆள் மனசை பாதித்த ஒரு கேரக்டர், அதுலேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பெசல். இவரை பற்றி பென்டென் கிளாசிக்லேயே வந்து டீஸ் பண்ணியிருப்பாங்க. அதாங்க நம்ம லக்கி கேர்ள் அப்படிங்கிற எபிசோடில் வந்து சாம்ஸ் ஆஃப் பெசல் அப்படின்னு சொல்லி ஒரு சில கற்களை வந்து மந்திர கற்களை வந்து காமிச்சிருப்பாங்க. அந்த மந்திர கற்களை உருவாக்குனதே இந்த பெசல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேரக்டர் தான். இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில சக்தி வாய்ந்த மேஜிக்கல் ஆப்ஜெக்ட்ஸையும் இவர் உருவாக்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்குது. ஒரு பவர்ஃபுல்லான மாஸ்டர் மெஜிஷியனாக தான் இவரை வந்து கிளாசிக் சீரீஸ்லேயே அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஆக்சுவலாக இவரை காமிச்சிருக்க மாட்டாங்க. இவரோட அந்த மேஜிக்கல் ஐட்டம்ஸை பார்க்கும்போது இவர் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய பில்டப் வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ இவர் பயங்கரமான ஆள், ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய மனசில் வந்து ஆள் மனசில் நம்ம நம்ப வச்சு ஏமாத்திருப்பாங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம்னிவர் சீரிஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட நூறு வருஷங்களுக்கு மேலே வாழ்ந்து ஒரு மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டராக இருந்தவர் தான் இந்த பெசல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேரக்டர். இவரை வந்து படுமொக்கையாக காட்டியிருப்பாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண சாம் கேஸ்டர் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க வந்து பெசலுக்கு அப்புறம் பல தலைமுறைக்கு அப்புறம் வந்த ஒரு கேரக்டர் தான் நம்ம சாம் கேஸ்டர். அதுவும் ஒரு சின்ன பொண்ணு தான். அந்த அளவுக்கு ஒரு மாஸ்டர் மெஜிஷியன் அப்படின்னு சொல்லிலாம் சாம் கேஸ்டர் சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு குழந்தை கையில தோத்து போனவர் தான் இந்த பெசல். ரொம்ப சுலபமாக தோத்து போகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவருடைய பவர்ஸை வந்து பெரிய அளவில் ரிவீல் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. இல்லை அட்லீஸ்ட் அந்த சாம்ஸ் ஆஃப் பெசலே இவர் யூஸ் பண்ணுற மாதிரி கூட காமிச்சிருக்க மாட்டாங்க. ரொம்பவே படு மொக்கையாக அந்த எபிசோடில் வந்து இவர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. என்னால் சத்தியமாக அதை ஏற்றுக்கவே முடியல அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா கிளாசிக்கில் வந்து அவரோட பவர்ஸ் இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு வச்சுருந்துருப்போம். ஆனால் இந்த இடத்துல அவர் அசிங்கப்படுத்தினதை வந்து சத்தியமாக என்னால் ஏற்றுக்க முடியல. உங்களால் ஏற்றுக்க முடிஞ்சா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. அந்த எபிசோட் முழுக்கவே பெசலை ஒரு காமெடி பீஸாக தான் காட்டிகிட்டு இருந்திருப்பாங்க. அதுவே பயங்கர எரிச்சலாகி போச்சு எனக்கு. நான் கடைசி வரைக்கும் நம்பிட்டு இருந்தேன் அந்த பெசல் வந்து ஒரு மாஸ்டர் மெஜிஷியன், கண்டிப்பாக ஃபைனல் ஃபைட்டில் வந்து பயங்கரமாக மாஸ் காட்டுவார்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கர ஹைப்போட தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் கடைசி வரைக்கும் அவரை ஒரு காமெடி பீஸாவே காட்டி முடிச்சு வச்சிருப்பாங்க.
ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது டேகன். பயங்கர ஹைப் ஏற்றி கடைசியில் மொக்கையாக்கப்பட்ட கேரக்டரில் இவரும் ஒருத்தர். அல்டிமேட் ஏலியன் சீரிஸை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டேகனுக்கு பயங்கரமாக பில்டப் கொடுத்துருப்பாங்க. ஒரு காட் லெவலில் இவரை வந்து புஷ் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு காட் லெவல் கேரக்டர் கூட நம்ம பென் டென்னிசன் போதுனா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு மாசாக இருக்கும் அந்த ஃபைட் சீன் அப்படின்னு சொல்லி அதுக்காகவே நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவர் என்னென்ன ஏலியனை யூஸ் பண்ண போறாரு, எப்படி ஜெயிக்க போறாரு, கண்டிப்பாக அல்டிமேட் ஏலியன் எக்ஸ் வந்தே தீரும், இது அது வராமல் இவரை ஜெயிக்கவே முடியாது, ஏன்னா ஒரு காடு கூட மோதுறதுக்குன்னு ஒரு காடு தான் வரணும் அப்படின்னு சொல்லி நான் மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருந்தேன் அந்த டைமில். கடைசியாக டேகனும் வந்தார், சண்டையும் நடந்துச்சு. நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா பென் டெனிசன் அந்த இடத்துல அல்டிமேட் ஏலியன் எக்ஸாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகலை, அதுக்கு பதிலாக அவர் அல்டிமேட் வேபிக்காக டிரான்ஸ்ஃபார்ம் ஆனார். சரி, அப்போ அந்த இடத்துல ஒரு பெரிய ஃபைட் சீன் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த இடத்துல அல்டிமேட் வேபிக்கும் பெரிய அளவில் மாஸ் காட்டல, அது ரொம்ப சுலபமாக தோற்று போச்சு. ஸோ அந்த இடத்துல டேகன் தான் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நகத்தை கடிச்சிக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல சிம்பிளாக ஒரு ஆள் வந்திருப்பார். வேற யாரும் கிடையாது, நம்ம வில்கேக்ஸ் வந்திருப்பார். வில்கேக்ஸ் என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றுமே செஞ்சிருக்க மாட்டார். ஜஸ்ட் அவருடைய அப்சார்பிங் மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு டேகனோட ஃபுல் எனர்ஜியும் அப்சர்வ் பண்ணி அதன் மூலமாகவே டேகனை வந்து தோக்கடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி காட்டி டேகனோட சோழியையே முடிச்சிருப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், காட் லெவலில் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்ட ஒரு கேரக்டரை ஜஸ்ட் ஒரு மிஷினை வச்சு சோழியை முடிச்சிட்டாங்க. எந்த அளவுக்கு பில்டப் கொடுத்துருப்பாங்க அந்த சீசன் முழுக்கவே வேற லெவலில் பில்டப் கொடுத்துருப்பாங்க. அவர் வந்து அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும். அதே மாதிரி அவர் வந்த உடனே கிட்டத்தட்ட பூமியில் இருக்கிற மனுஷங்க எல்லாத்தையும் என்னுடைய அடிமையாக மாற்றிருப்பார், பூமியே மாற்றி அமைச்சிருப்பார். ஸோ இது ஒரு மிகப்பெரிய வில்லன், மிகப்பெரிய ஃபைட் சீன் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஜஸ்ட் ஒரு ரெண்டு செகண்டில் தன்னோட அப்சர்விங் மிஷினை வச்சு தோக்கடிச்சிருப்பார். அதுக்கு எதுக்கு ஐயா இந்த அளவுக்கு ஹைப் ஏத்துறீங்க? நானும் இவனை பெரிய ஆளு நினச்சேன் ஐயா, ரெண்டு செகண்ட்ல தோத்து போயிட்டியா, என்னையா நடக்குது இங்கே அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது பயங்கர பில்டப் பண்ணி கடைசியில் மொக்கையா தோத்து போன ஒரு கேரக்டரில் நம்ம டேகனும் ஒருத்தர். மூணாவது நம்ம பார்க்க போகிறது நம்ம அண்ணாச்சி வில்கேக்ஸ் தாங்க. கிளாசிக் சீரிஸோட மிகச்சிறந்த வில்லன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வில்கேக்ஸ் தான் சொல்லணும். உண்மையை சொன்னால் கிளாசிக் சீரிஸோட ஹார்ட் பீட்டே இவர் தான் அப்படிங்கிறத உண்மை. இது யாராலையுமே மறுக்கவே முடியாது. இவர் பென்டென் கூட சண்டை போடுற ஒவ்வொரு சீனையும் திரும்ப திரும்ப பார்க்கலாம். எத்தனை தடவை பார்த்தாலுமே நமக்கு சலிக்காது. அந்த அளவுக்கு இவங்க கூட நடக்கக்கூடிய அந்த ஃபைட் வந்து ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான கேரக்டர் தான் இந்த வில்கேக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேரக்டர். இவரை வந்து ஆம்னிவர்ஸில் காட்டும் போது எப்படி காட்டியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்கம் பண்ணி வச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஹல்குக்கு நடந்தது தான் இந்த இடத்துல வில்கேக்ஸுக்கு நடந்திருக்கும். ஹல்கை எப்படி மாசா காட்டி இந்த இடத்துல எம்சியூல தமாசா காட்டினாங்களோ அதே மாதிரி தான் இந்த இடத்துல என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா வில்கேக்ஸா பண்ணியிருப்பாங்க. கிளாசிக்ல மாசா காட்டிக்கிட்டு ஆம்னிவர்ஸ்ல வந்து தமாஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. குறிப்பா நான் சொல்லணும் அப்படின்னா மாவ்ரீடில் பார்த்து நம்ம வில்கேக்ஸ் தெரிச்சு ஓடுற மாதிரி காட்டியிருப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், மாவ்ரீடலுக்கு என்னங்க பவர் இருக்கு? மாவிடலுக்கு என்ன பவர் இருக்கு? அவரை அந்த மாவிடலை பார்த்து வில்கேக்ஸ் தெரிச்சு ஓடுற மாதிரி காட்டினதை வந்து சத்தியமா என்னால் ஏற்றுக்கவே முடியாது. மாவிடல் வந்து இப்போ காட்டின கேரக்டர். ஆனால் நம்ம வில்கேக்ஸை பார்த்தீங்க அப்படின்னா அவர் கிளாசிக்ல இருந்தே டிராவல் பண்ணிக்கிட்டு வராரு.
அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரை மாசா காட்டாம மாவீடுல பார்த்து பயந்து ஓடுற மாதிரி ஒரு தமாசான கேரக்டரா மாத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பென் டென்னிசனை பல இடத்துல ரொம்ப சுலபமா அவரோட டென்டக்கிள்ஸை பிடிச்சி இழுத்து மூஞ்சிலே புக்கு புக்குன்னு குத்துற மாதிரிலாம் காட்டியிருப்பாங்க. என்னங்க பண்ணி வச்சிருக்கீங்க ஆம்னிவர்ஸில்? அவர் அந்த அளவுக்கு ஒரு கேவலமான கேரக்டரை மாற்றி வச்சுட்டாங்க. ஒரு காலத்தில் வந்து வில்கேக்ஸை பார்த்து மொத்த மில்கி வே கேலக்ஸியுமே நடுநடுங்கும். இப்போ யோசிச்சு பாருங்களேன், ஆம்னிவர்ஸில் ஒரு சாதாரண இன்கர்ஷன்ஸை பார்த்து அவர் பயந்து தலைதிரிச்சு ஓடுற மாதிரி காட்டியிருப்பாங்க. வில்கேக்ஸ் எங்கேயுமே ஓடவே மாட்டார். அவர் வேபிக்கை பார்த்து பயந்து ஓடி இருப்பார் ஒரு தடவை இந்த மூவியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா. ஆனால் பெரிய அளவில் அவர் யாரை பார்த்துமே பயந்து ஓடவே மாட்டார். அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர், ரொம்பவே தைரியமான ஒரு கேரக்டர், ஒரு ஆளுமை தன்மை உள்ள ஒரு கேரக்டர். அப்படிப்பட்ட கேரக்டரை பயந்து ஓடுற மாதிரி காட்டியிருப்பாங்க, தலைதிரிக்க ஓடுற மாதிரி காட்டியிருப்பாங்க. இப்படி காட்டி அவரை டோட்டலாகவே மொக்க பண்ணியிருப்பாங்க. நாலாவது நம்ம பார்க்க போறது ஹியூமங்கசார். பென்டன் யூஸ் பண்ற ஏலியன்ஸ்லயே ஸ்ட்ரென்த்தை மட்டுமே தன்னோட பவர்ஸா வச்சிருக்கக்கூடிய ஒரு சில ஏலியன்ஸ்ல ஹியூமங்கசாரும் ஒண்ணு. நீங்க Alien Force and Ultimate Alien சீரிஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஹியூமங்கசாரை ரொம்பவே மாசா கிளாஸா காட்டியிருப்பாங்க. அதுவும் சில கேம்ஸ்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா வேபிக்கு கூட நம்ம ஹியூமங்கஸா சண்டைக்கு போற மாதிரி காட்டியிருப்பாங்க. அது ஜெயிச்சுதா தோத்துதா அப்படிங்கிறது வந்து வேற டிபார்ட்மெண்ட். ரொம்ப சுலபமா வாழை பிடிச்சி நம்ம வேபிக்கு வந்து ஹியூமங்கஸை சுத்தி வீசியிருக்கோம், அது வேற விஷயம். நான் அந்த பக்கமே போகல. ஆனா உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தைரியமா தன்னம்பிக்கையோட தன்னை விட மிகப்பெரிய உருவத்துக்கூட கூட மோதக்கூடிய ஒரு தைரியம் வந்து ஹியூமங்கசார்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத தெளிவாகவே காட்டியிருப்பாங்க. நீங்க ஏலியன் ஃபோர்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா தன்னை விட பவர்ஃபுல்லானவங்க தான் அந்த ஹைபிரிட் ஸ்பீசிஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சு இருந்துமே அது சண்டைக்கு போற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ இந்த ஏலியன் ஸ்பீசிஸை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்ப தைரியசாலிகள், ரொம்பவே பலம் வாய்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி தெளிவாகவே கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இதுவே ஒரு மாஸ் தானே, தன்னோட பவர்ஃபுல்லான ஆள் கூட வந்து அது பயப்படாம சண்டைக்கு போற மாதிரி தான் அதை காட்டி அதோட மாசம் வந்து ஏத்தி வச்சிருப்பாங்க. ஆனா அப்படியே நீங்க ஆம்னிவர்ஸ் பக்கமா வந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரோட ப்ரெடட்டரை பார்த்துருக்கோம். ப்ரெடட்டரை பார்த்த உடனே நம்ம ஹியூமங்கசார் பயந்து நடுங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. இதுவே மற்ற ஏலியன் ஸ்பீசிஸ்லாம் அப்படி காட்டியிருக்க மாட்டாங்க. அதுங்க வந்து கொஞ்சமா சண்டை போட்டிருக்கும், தப்பிச்சு ஓட ட்ரை பண்ணியிருக்கும். ஆனா இந்த ஹியூமங்கசாரை பார்த்தீங்க அப்படின்னா பயந்து நடுங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஓப்பனிங் சீன்லேயே அது பயந்து நடுங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த இடத்துல ஸ்கர்ட் இல்லை அப்படின்னா இது வந்து ரொம்ப சுலபமாக தோத்து போய் நம்ம ரொம்ப சுலபமாக அதோட ப்ரெடட்டரோட வாய்க்குள்ள போயிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருப்பாங்க. ஆக்சுவலாக இதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா ஹியூமங்கசாரை பொறுத்த வரைக்கும் அதுக்கிட்ட சைஸ் ஆல்டர்னேஷன் பவர் இருக்குது அப்படிங்கிறத சீரிஸ் தெளிவாகவே காட்டியிருப்பாங்க. அதாவது அல்டிமேட் ஏலியன் அப்புறம் ஏலியன் ஃபோர்ஸை தெளிவாகவே காட்டியிருப்பாங்க. ஆனால் இங்கே ஆம்னிவர்ஸுக்கு வரும்போது அந்த பவரே இல்லை அப்படிங்கிற மாதிரி காமிச்சு ரொம்ப சுலபமாக ப்ரெடட்டர்கிட்ட தோற்று போகிற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. இதை வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல. அதோட மாசை வந்து டோட்டலாகவே டேமேஜ் பண்ணி அது ரொம்பவே ஒரு வீக்கான ஏலியன் அப்படிங்கிற மாதிரியும் இடத்துல காமிச்சிருப்பாங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாகவே கன்ஃபார்ம் பண்ண ஒரு விஷயம் தான். அதாவது நம்ம ஹியூமங்கஸோட ப்ரெடட்டருக்கு வந்து சைஸ் ஆல்டர்னேஷன் பவர் கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம ஹியூமங்கசாருக்கு அது ஒரு ப்ளஸ்ஸாக தான் அமையும். ஏன்னா ஹியூமங்கசாரோட சைஸ் ஆல்டர்னேஷன் பவர் இருக்குது. ஸோ அதை நினச்சது அப்படின்னா அதனுடைய உருவத்தை ரொம்பவே பெரிய பல்காக்கி ரொம்ப சுலபமாக தோக்கடிக்க முடியும். அப்படி இருக்கும்போது அந்த பவர் அதை ஏன் யூஸ் பண்ணலை, கிரியேட்டர்ஸ் ஏன் அந்த பவர் அதை கொடுக்கல அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே அமையுது. இது வந்து அதை டம்மியாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே செஞ்ச மாதிரி இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு மாசா காட்டிட்டு இப்போ வந்து அதை டம்மி ஆக்குறது அப்படிங்கிறது என்னால் ஏற்றுக்க முடியல. உங்களுக்கு இது எப்படி தோணுது அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அஞ்சாவது நம்ம பார்க்க போகிறது குரோமோஸ்டோன். இதுவும் ஆரம்பத்தில் நல்லா இருந்து அப்புறமா நாசமாக போன ஒரு கேரக்டர் தான். அதாவது வாழ்ந்து கெட்ட ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ஏலியன் ஃபோர்ஸ் சீரிஸில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துறாங்க. ஓப்பனிங் எபிசோடு இதுக்கு வந்து நல்லா அமைஞ்சிருக்கும், பயங்கர மாசாக காட்டியிருப்பாங்க. எனக்கு இது பர்சனலாக ரொம்ப பிடிச்சி போச்சு. எப்பா சூப்பர் ஏலியன்பா, டிசைன் கூட நம்ம பார்க்கறதுக்கு நம்ம டைமண்ட் ஹெட் மாதிரியே இருக்குது, அதுக்கு அதுக்காக தான் கொண்டு வந்திருப்பாங்க போல அப்படின்னு சொல்லி நானும் கொஞ்சம் ஆசைப்பட்டு நல்லா இருக்கேப்பா அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சுது இந்த ஏலியனை மொக்க பண்ணுறதுக்காகவே கொண்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு எபிசோடில் மாசா காட்டிட்டு அதுக்கப்புறமா தான் பிரச்சனையே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏகப்பட்ட எபிசோடில் குரோமோஸ்டோனை பயங்கர கேவலமாக காட்டியிருப்பாங்க, மடத்தனமாக அடி வாங்கி தோற்று போகிற மாதிரி. இன்னும் ஒரு சில எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா சாகிற மாதிரியே காட்டியிருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டம்மி பண்ணி தான் நம்ம குரோமோஸ்டோனை கொண்டே போயிருப்பாங்க. ஒரு சில எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா, சாரி மன்னிச்சிருங்க, ஆக்சுவலாக இந்த ஏலியன் காட்டப்பட்டதே ஒரு சில எபிசோடில் மட்டும்தான் அப்படிங்கிறதான் உண்மை. அதுலேயும் ஒழுங்காக காட்டி தொலைஞ்சிங்களா? எல்லா எபிசோட்லையுமே இது அடி வாங்குற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. ஒரு சில எபிசோடில் இதோட பவர்ஸை வச்சு இதுவே தோத்து போகிற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு பயங்கர வீக்காக காட்டியிருப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு செகண்ட்ஸ் தான் காட்டியிருப்பாங்க இன்னும் சில எபிசோட்லலாம். எதுக்கு காட்டுறீங்க? எனக்கு புரியல, அது எதுக்கு காட்டுறீங்க? அது சும்மாவே விட்டுறலாமே, அது தேவையில்லாத ஃபர்னிச்சர்னு சொல்லி உடஞ்சு போனதை தூக்கி தூர வீசியிருக்கலாமே. ஆனால் இவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா அதையும் காட்டி இது ரொம்ப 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 அசிங்கப்படுத்தி கொண்டு போறாங்க. பத்தாவதுக்கு ஆம்னிவர்ஸோட கடைசி எபிசோட்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு ரீடிசைன் பண்றோம் அப்படின்னு சொல்லி உடம்பு பூரா முள்ளு முள்ளா கொடுத்து வச்சிருப்பாங்க பாருங்க. எதுக்குயா, ஏன் இந்த வேலையை பாக்குறீங்க? அது ஒரு ஒரு மாஸ் எபிசோட வச்சிருந்துருக்கலாம், இல்ல அது எப்படியாவது ஒரு கிளாஸா கொண்டு போயிருக்கலாம். ஆனா அவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா ரீடிசைன் கொடுத்து அது இன்னும் அசிங்கப்படுத்துறாங்க. இதுக்கு இதுக்கு நீங்க பேசாமே விட்டுருக்கலாமே, பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாமே. அந்த அளவுக்கு இதை கேவலப்படுத்தி வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஆரம்பத்தில் ஒரு ஒரே ஒரு எபிசோட்ல மட்டும் நல்லா காட்டப்பட்டு அதுக்கப்புறமா அசிங்கப்படுத்தப்பட்ட ஒரு அப்பாவி கேரக்டர் தான் இந்த குரோமோஸ்டோன்.